வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. மக்கள் அனைவருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காவல்துறையினால் நமது தமிழ்நாடு, அதுவும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அட்டுழியம். இப்போ வந்து காவல்துறை தான் ரவுடியாக மாறிக்கிருக்காங்க. அதற்கு உதாரணம் வந்து சிவகங்கைமாவட்டம் திருப்புவனத்தில் மடப்புரம் காளியம்மன் கோவில் இருக்குது. அதில் வந்து அஜித்குமார், அதாவது அஜித்ன்ற பேர் வச்சவர், அவர் காவலாளியாக இருக்கார். அப்போ காவலாளியாக இருக்கிறப்ப வந்து வெளியூர்லேருந்து வராங்க. யார் வராங்கன்னா கோயிலுக்கு சாமி கும்பிட்றவங்க வராங்க. அப்போ வந்து அந்த காவலாளியிடம் வந்து கார் பார்க்கிங், அதாவது காரை நிப்பாட்டுறதுக்கு அந்த சாவியை கொடுக்குறாங்க. அவரும் வாங்கி அவருக்கு ஓட்ட தெரியாது, அவங்க நண்பர் வந்து இது பண்ணுறாங்க. இவங்க என்னன்னா எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாமே வீட்டுக்கு போகிறப்ப வந்து நகையை காணாமன்றதை வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து காவல்துறை, அதாவது திருப்புவனம் காவல்துறை வந்து இது பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அப்போ விசாரிக்கிறது, இப்போ வரேன் பாயிண்ட்டுக்கு வாங்க. காவல்துறை, நான் என்ன கேட்குறேன், காவல்துறை மக்கள் வரி பணத்தில் சுரண்டி அது பத்தாதுன்னு லஞ்ச ஊழல் மாமூல் வாங்குற காவல்துறை மக்களை காக்காம மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் காவல்துறை. ஆனால் பணத்துக்கும் ரவுடிசம் பண்ணும் அரசியல்வாதிகளுக்கும் கைக்கூலியாக இருக்கும் காவல்துறை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ சிவகங்கையில் பெரிய அட்டூழியம். ஸ்பெஷல் டீம், இந்த ஸ்பெஷல் டீம்ன்ற போட்டு மப்டியில் போட்டு அடிச்சு கொன்றுருக்காங்க, ஒரு உயிரை எடுத்திருக்காங்க. நான் தான் அதான் சட்டம் எதை நோக்கி போய்க்கிருக்கு? சட்டம் அதாவது ரவுடிகள், ரவுடி இப்போ ஒரு கொலை பண்ணுறான் அப்படின்னா, ஒரு உயிரை எடுக்கிறான் அப்படின்னா தூக்கு தண்டனை கொடுத்தோம்னா, காவல்துறை வந்து மக்களை பாதுகாக்காம பெரிய அட்டூழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தா ஒரு ரவுடி, ஏதாவது ரவுடிசம் பண்ணிக்கிறீங்க காவல்துறை. கொச்ச வார்த்தையில திட்டுறது, கேவலமா இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து காவல்துறை வந்து அநியாயம் பண்ணிக்கிருக்காங்க. ஒரு நேர்மை கிடையாது. ஒரு ரவுடித்தனமாக ஒரு கொன்றிருக்கீங்க, ஒரு உயிரை எடுத்திருக்கீங்க, ஒரு அடிச்சு கொன்றிருக்கீங்க, அடிச்சு கொன்று இவங்களை பூராமே தூக்கு தண்டனை போடணும். இந்த மாதிரி காவல்துறையை தூக்கு தண்டனை போட்டாத்தான் அடுத்த காவலாளியை பூரா பயப்படுவான்.
கஞ்சா விற்கிறவன் இன்ன வரைக்கும் தமிழகத்தில் இந்த அரசாங்க, திமுக அரசு, இந்த அரசு காவல்துறை கட்டுப்பாடுல, இந்த மு க ஸ்டாலின் அரசு, இந்த மு க ஸ்டாலின் அரசு காவல்துறையை பூரா உங்க கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கீங்க. இன்ன வரைக்கும் கஞ்சா ஒழிச்சிருக்கா தமிழ்நாட்டில்? கஞ்சா தலை விரிச்சாடுது, போதைப் பொருள் தலை விரிச்சாடுது. இவங்கள பூராமே விட்டு கறிக்கு செயலுக்குள்ள வந்து கறி கஞ்சி ஊற்றி இது பண்ணிக்கிறீங்க. என்னங்கடா பண்ணிக்கிறீங்க தமிழ்நாடா? இல்லை என்னடா நாசமா போய்க்கிறா? ஒரு உயிரை கொண்டிருக்கீங்க. காவல்துறை உண்மையிலே சொல்றீங்க, ஐயோ இந்த காவல்துறை மாதிரி. அதான் நான் ஓப்பன சொல்லவா, பிள்ளை ஊட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஊன இந்த லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி இந்த காவல்துறைத்தையும் சொல்கிறேன், நேர்மையானவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் நல்லதை கொடுத்துருக்கியான், எல்லாத்தையும் அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கு. இந்த ஊழல் வாங்கி லஞ்சம் வாங்கி இந்த காவல்துறை வீட்டில் பூரா பாருங்களேன், பிள்ளை குட்டியை பூரா ஒன்று ஊனமுற்றா இருக்கும், மன வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், இப்படித்தான் நடந்துக்கிருக்கு சட்டம். ஏங்க உங்களுக்கு யாருங்க இந்த அதிகாரத்தை கொடுத்தது? மக்களை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு மக்களை பாதுகாக்கிறது எங்கள் காவல்துறை. மக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு விசாரணை என்ன கூட்டு போயிருக்கேன், நகையை காணாம. அதாவது விசாரணையை மட்டும் பண்ணாம அடிச்சு இவ்வளவு குடும்பம் கொடுத்துருக்கீங்க, கொண்டிருக்கீங்க, ஒரு உயிரை எடுத்திருக்கீங்க. அப்ப எவ்வளவு ஒரு அட்டிலியம் பண்ணிக்கிறீங்க, எவ்வளவு? அதாவது மாமூலு இப்போ அரசு ஒயின் ஷாப்பு திறந்து பூரா குடியாரன் ஆக்கிட்டாங்க. இதுவும் இல்லாம வந்து என்னது பிளாக்ல சரக்கு விற்கிறான், அவன்கிட்டே போய் பிளாக்ல சரக்கு விற்கிறவன்ட்டே ஒரு கோட்டரை வாங்கிட்டு காவல்துறைங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு, எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான். காவல்துறை வந்து கோட்டருக்கு வாங்கிட்டு அவன்கிட்டே மாமூல் வாங்குறது. கஞ்சா விற்கிறவனும் தெரியும், விதைக்கிறவனும் தெரியும், எல்லாமே தெரியும், அவன்கிட்டே மாமூல் வாங்குறது, காவல்துறை மாமூல் வாங்குறது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, மதுரை இல்லைங்க, நான் மதுரையிலேருந்தே பேசிக்கிருக்கேன். மதுரை மாவட்டத்தில் எல்லா ஜவுளி கடையிலையும், எல்லா இங்கே மேல மாசு வீதி, கீழே மாசு வீதி, தெற்கு மாசு வீதி, எல்லா தொழில் பேட்டைகளிலும் காவல்துறை மாமூல் வாங்கியிருக்கு. மாமூல் வாங்க உண்மையாக இருக்கு. காவல் என்ன, எதுக்கு காவல்னு வச்சிருக்கீங்க? எதுக்கு ஒரு அதிகாரம்? எதுக்கு உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்கிறதுக்கு? மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, மக்களுக்கு வந்து ஒரு அநீதி நடந்திருக்கிறது, ரவுடிகளால் மக்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, பாதுகாப்பு தான். எல்லாத்துலேயும் மாமூல் வாங்கிக்கிட்டு பூரா கஷ்டப்படுறவன் ஆட்டோ டாக்ஸி எல்லாத்தையும் மேலே வழக்கு போடுறது. சும்மா ஆன்லைன் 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 ஆன்லைன்ட்டு பூரா போட்டோ எடுத்து இவங்க இஷ்டத்துக்கு.
கேஸ் போட்டுறது. அநியாயம் பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே அழிவை சந்திச்சு போய்க்கிருக்கு. ஆனா கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டப்புன்னு உங்க அதிகாரத்தெல்லாம் முடுங்கி வேற மாதிரி ஆக்கி விடுவாங்க. அதனால வந்து தயவு செய்து இந்த மாதிரிலாம் நீதி அரசர்கள் தயவு செய்து இந்த விஷயத்துல வந்து நீதி அரசர்கள் வந்து இவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஒரு உயிரை எடுத்திருக்காங்க, அடிச்ச கொண்டிருக்காங்க, ஒரு அடிச்சு கொண்டிருக்காங்க. மனித உரிமை கழகம் என்ன பண்ணிக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து மனித உரிமை கழகம், மனித உரிமை கழகம் இருக்கீங்க, என்ன பண்றீங்க? புடுங்குறீங்களா? காவல்துறையினால வந்து ஒரு உயிரை திருப்புவனத்துல வந்து இப்போ இவ்வளவு ஒரு நடந்திருக்கு. நகையை கண்டுபிடிக்க வக்கு இல்லை. ஒரு நகை தொலைஞ்சிருக்கு, ஒரு கோயில்ல நகை தொலைஞ்சிருக்குது, வக்கு கட்ட காவல்துறை. வைக்காம இல்ல உங்களுக்கெல்லாம் ஒரு நகையை கண்டுபிடிக்க முடியல, காணா போன நகையை கண்டுபிடிக்க முடியல, அடிச்சு கொண்டிருக்கீங்க. ஒரு உண்மையை கண்டுபிடிக்க முடியல, அடிச்சு கொண்டிருக்கீங்க. என்ன உங்களுக்கெல்லாம் பூராமே எவன்ட்ட லஞ்சம் வாங்குறது, எவன்ட்ட இந்த ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கீங்க, லேசா பட்டுறவங்க கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்பெஷல் டீம் பூராமே லேஸ் பட்டவங்க கிடையாது. 4-5 பேர் சேர்ந்துக்கிருவாங்க. பூரா மாமூலு, எங்க பார்த்தாலும் மாமூலு. பிளாக்ல சரக்கு விற்கிறானா அவன்கிட்ட மாமூலு, எவன் கஞ்சா விற்கிறானா அவன்கிட்ட மாமூலு, மாமூல் மாமூல் மாமூலு, காவல்துறை மாமூல், மானங்கட்ட காவல்துறை. வெக்கமா தெரியல. ஆனா டேய், ஆனா போலீஸ் ஆனும் தான்டா உங்களை இது பண்ணிக்கிருந்தேன். காவல்துறையா மட்டும் நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்க, இந்த ஒருத்த லஞ்சம் வாங்க மாட்டேறா நீங்க எல்லாம். உயர் அதான் உயர் அதி, அதான் படிச்சுட்டு உயர் அதிகாரி பதவி எதுக்கு நீங்களாம் வாங்கி எதுக்கு வேஸ்டா இருக்கீங்க? மனசே வலிக்குது. ஒவ்வொரு அப்படியே செய்தியை கேட்கிறப்ப அப்படியே மனசு வலிக்குது. காவல்துறை வந்து இவ்வளவு அட்டூழியம் அட்டூழியம், எங்க பார்த்தாலும் அராஜகம். வார்த்தை அப்படியே இப்ப ஏழைகளுக்கு ஒரு இது, பணத்தை பார்த்தோன்னே ஒரு மதிப்பு. ஏழைகளை பார்த்தாவே அவங்களுக்கு என்னன்னு தெரியல. ஏழைகளை பார்த்தா வந்து ஏய் அப்படியே அசிசியமா பேசுறது, பணக்காரரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு இது. ஏன்னா பணத்தை பார்த்துதான் இப்போ காவல்துறை வந்து வேலை செய்யுது. கண்டிப்பா சொல்றேங்க, மக்கள் வரி பணத்திலையும் பணம் வாங்கிக்கிறாங்க. மாமூல் வாங்கிட்டு நியாயம்ன்றதே கிடையாது. அநியாயத்துக்கு முன்னாடி தான் போய்க்கிருக்காங்க காவல்துறை. சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனத்துல இவ்வளவு அட்டுழியம் நடந்துக்கு இருக்கு. ஒரு உயிரை எடுத்திருக்காங்க இளைஞரை, ஒரு உயிர் வாழ்ற வயசுல அந்த இளைஞரை வந்து அடிச்சே கொண்டிருக்காங்க அந்த காவல்துறை.
இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த நமது அகமுடையார் சமுதாயம் நம்ம எப்படிப்பட்டவங்க, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வழியில் அப்படிப்பட்ட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் எப்படி வீரமானவர்கள், எப்படி இந்த நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இந்தியாவை அரசாண்டிருப்பாங்க, எப்படி வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடி இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம வம்சாவளியில் இருக்கிற அகமுடையார் சமுதாயம் சார்பாக காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று நீதி அரசர்கள், எதற்கு நீதி அரசர்கள் என்று சொல்கிறாங்கன்னா நியாயமாக இருப்பீங்கன்றதை நம்புகிறோம். நியாயமாக தீர்ப்பு அளிக்கணும். ஏன்னா ஒரு உயிரை எடுத்திருக்காங்க. மக்களை காக்கிறவன் காவல்துறை. எதுக்கு காவல்? காவல் தெய்வம்னு சொல்கிறான். காவல் தெய்வத்தை வணங்குறான். ஐயா கருப்பா காவல் தெய்வமே, எனக்கு போகிற வழியில் எதுவும் விபத்து ஏற்படக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு கருப்பசாமி கோயில்லையும் காவல் உடையில இந்த காவல் சிலையை வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட காவல் உடை, காவலுக்கு கருப்பசாமியை தெய்வமாக வணங்குற அந்த காவல்துறை அந்த பணியில் இருந்த நபர்கள் இப்படி அநியாயம் பண்ணுறதை பார்த்தா நெஞ்சு பொறுக்க முடியல. ஐயோ, தமிழ்நாட்டில் நடக்கிறது பெரிய கேவலமாக இருக்குது, பெரிய கேவலமாக இருக்குது. அதனால் நீதி அரசர்கள் ஒரு உயிர் எடுத்திருக்காங்க. ஒரு உயிர் எடுத்தா தூக்கு தண்டனை தான். இந்த சட்டத்தை கொண்டு வரணும். ஒரு உயிர் எடுத்தா தூக்கு தண்டனைன்னு சொன்னீங்கன்னா போதும், இந்த சட்டம் அறிவிச்சாலே போதும், ஊரா நடுங்குவான். கொலை பண்றதுக்கு கூட யோசிப்பான், ரவுடிசம் பண்றதுக்கு யோசிப்பான், கஞ்சா விற்கிறவன் எல்லாமே போதைப் பொருள் பூராமே கம்மியாகும். கொலை பண்றவன் இப்போ கொலை பண்ணிட்டு போறியான், ஜாமீன்ல வந்துடுறான். கஞ்சா விற்கிறான், கஞ்சா வித்துட்டு போனே ஜாமீன்ல வந்துடுறான் பணத்தை கொடுத்து. இப்போ வந்து ரவுடிசம் பண்றது குறைஞ்சிருச்சு. இப்போ ரவுடிசம்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இப்போ ரவுடிசம் பண்றது காவல்துறை தான். ரவுடிகளாக மாறிக்கொண்டு இருக்கிறது காவல்துறை. அதனால் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த அகமுடையார் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.